அதிமுக அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற துடிக்கிறாங்க, அவர்களும் பொய்யான வாக்குறுதிகள் தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வந்து தொடர்ந்து திமுக வந்து அதிமுக மீது வைக்கே சார்.
திமுக வந்து அவங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு அல்லது அவங்களுடைய இயலாமையை தவிர்ப்பதற்கு அவங்க செய்கிற யுக்தியை தவிர அதில் எந்த உண்மையும் இல்லை. அவங்க திட்டத்தை காப்பி அடிக்க வேண்டிய அவசியமோ அல்லது அவங்க அந்த திட்டத்தை வடிவமைக்கிற அளவுக்கு அறிவாற்றலோ அவங்களுக்கு இல்லைன்றது பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். மின்சாரம் பயன்படுத்தினா அவங்க வந்து தகுதியான குடும்ப தலைவி, முந்நூற்றி ஒரு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தினா அவங்க தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு அவங்க ஒரு வரையறையை நிர்ணயம் பண்ணி பலருக்கு அவங்களுடைய உரிமை தொகைன்னு சொல்லிட்டு அவங்க உரிமைகளை இதை தராத தொகையாக அதை மாற்ற. சரி, திமுக வாங்கி வச்ச கடன் நாலரை அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க, அதில் நாலரை லட்சம் கோடி கொள்ளை அடிச்சுட்டாங்க. அப்போ எங்கே அந்த பணம் இருக்கும், மக்களுக்கு இங்கே போய் சேரும்? இன்னைக்கு இவ்வளோ பொருளாதார சிக்கல் இருக்கு. அம்மா உணவகத்துக்கு அதை அந்த பொருட்களை விநியோகம் செய்த டியூசிஎஸ்க்கு பணம் தர்றதுக்கு மாநகராட்சி தரலன்ட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பெற்று தருவதற்கு முதலமைச்சருக்கு வக்கில்லை, துப்பில்லை, திராணி இல்லை, அறிவில்லை. ஆனா ஒண்ணுமே இல்லாம செம்மொழி பூங்கா சீரமைக்கிறேன், கருணாநிதி பூங்கா சீரமைக்கிறேன்னு பல கோடி ரூபாய்களை கொண்டு போய் அதுல கொட்டுறீங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ அதிமுகவுடைய அந்த பத்து வாக்குறுதிகள் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறதற்கு முக்கிய காரணமா இருந்தது அவர்களுடைய ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள். இப்ப அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல எற்ற எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றம் செய்திருக்காங்க திமுக அப்படின்னா கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் பல அதற்கு ஒரு புக்கே வந்து போட்டிருக்காங்க. இப்போ அதிமுக அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற துடிக்கிறாங்க, அவர்களும் பொய்யான வாக்குறுதிகள் தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அஹ் விமர்சனத்தை வந்து தொடர்ந்து திமுக வந்து அதிமுக மீது வைக்கே சார். எப்படி அதையும் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று அதிமுக அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் சார்?
இல்லை, திமுக வந்து அவங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு அல்லது அவங்களுடைய இயலாமையை தவிர்ப்பதற்கு அவங்க செய்கிற யுக்தியை தவிர அதில் எந்த உண்மையும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவிச்சிருக்கின்ற அத்தனை வாக்குறுதிகளும் ஏற்கனவே கடந்த தேர்தலில் அவங்க வச்சது தான்.
நீங்கள் கடந்த தேர்தல்லையே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மறுபடியும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அமைந்தவுடன் ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம்னு சொன்னோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்னது குடும்ப தலைவிகள் அனைவருக்கும், அதுதான் திமுகவும் சொன்னாங்க. அவங்க ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னது அவங்க ஒரு பெரிய விளம்பரம் பண்ணி அதை சொன்னதுனால அது ஈடுபட்டது, அதை மக்கள் ஏமா பார்த்து ஏமாந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சொன்ன வாக்குறுதியை முழுமையாக நிறைவேறல. அந்த வாக்குறுதியே பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நலத்திட்ட உதவிகள் எல்லாம் வந்து அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் தான் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா நலத்திட்டங்களும் கொடுத்துட்ருக்கோம். அதுதான் சமூக நீதின்னு கூட சொல்ல முடியும். அதில் வேற எந்த பொருளாதார பாகுபாடுகள் அளவுகோல்கள் அதில் இடம்பெற செய்கிறதில்ல. அதில் வந்து நீங்கள் ஒரு சிலர் தேவைப்படாதவர்கள் அவங்க வந்து அரிசி அட்டை இல்லாமல் சர்க்கரை அட்டையை வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு அரிசி தர மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தர்றதில்லை. இந்த அரிசி அட்டை இருக்கிற ஏறத்தாழ ரெண்டே கால் ரெண்டு லட்சத்து ரெண்டு கோடி முப்பது லட்சம் பேருக்கு வந்து தொடர்ந்து எல்லா உதவிகளும் தந்திருக்கோம். பொங்கல் தொகுப்புகளாக இருந்தாலும், வேட்டி சேலை தர்றதா இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் எல்லா நலத்திட்ட உதவிகளும் அதை அடிப்படையாக வச்சு தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் கூட கொரோனாவுக்கு பிறகு பொங்கல் வந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தர சொல்ல ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து பதினாலு வகையான நலத்திட்டங்கள் பொருட்கள் தந்தோம். இதுதான் எங்களுடைய நடைமுறையில் அதுதான் அளவுகோலாக வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இவங்க புதுசாக தகுதி உள்ள குடும்ப தலைவிகள்னு ஒரு புதிய வரையறை கொண்டு அதில் வந்து அதுக்கு பல காரணங்கள் சொல்லி இவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லி குடும்ப தலைவிகளில் ஒரு கோடி பேருக்கு மேலே அந்த குடும்ப தலைவிகள் என்ற தகுதியை இழந்தவர்களாக அவங்க அறிவித்தாங்க. அதில் குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான், தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுலேயே அவங்க வந்து ஏன் மக்களை ஏமாற்றிருக்காங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பொருளாதார அளவுகோலையும் அந்த சமூக நல திட்டங்களில் கொண்டு வந்ததில்லை. அது சமூக நீதியும் இல்லை. ஒரு இடஒதுக்கீடு பகிர்வுன்னு வர சொல்ல அது எந்த வகையான அந்த பட்டியலில் இருக்க அத்தனை பேருக்கும் அந்த பகிர்வு போய் சேரணும். அதில் பொருளாதார அளவுகோல் பார்க்கக்கூடாதுன்றது தான் பொதுவான நியதி. திமுகவும் இதை தான் பல நேரங்களில் பல பிரச்சனைகளில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்குன்னு வர சொல்ல அதுலேயே அவங்க மோசடி பண்ணி இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உதாரணத்துக்கு முந்நூறு யூனிட் மின்சாரம் பயன்படுத்தினா அவங்க வந்து தகுதியான குடும்ப தலைவி, முந்நூற்றி ஒரு யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தினா அவங்க தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு அவங்க ஒரு வரையறை நிர்ணயம் பண்ணி பலருக்கு அவங்களுடைய உரிமை தொகைன்னு சொல்லிட்டு அவங்க உரிமைகளை இதை தராத தொகையாக அதை மாற்றினாங்க. அதனால் அப்படி இல்லாமல் இந்த அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் இந்த ரெண்டே கால் கோடி பேருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைச்சவுடன் தருவோன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை தான் அதை தான் நாங்கள் எப்பவுமே செஞ்சுருக்கோம், செய்வோம். அதனால் இதில் எந்த வகையிலும் அவங்க சொன்ன திட்ட அவங்க திட்டத்தை காப்பி அடிக்க வேண்டிய அவசியமோ அல்லது அவங்க அந்த திட்டத்தை வடிவமைக்கிற அளவுக்கு அறிவாற்றலோ அவங்களுக்கு இல்லைன்றது பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கிய இருபது கிலோ விலையில்லா அரிசி தான் இன்றைக்கும் அந்த திட்டத்தினுடைய அடிப்படையாக இருக்குது. ஆக இருபது கிலோ விலையில்லா அரிசி வாங்க தகுதி இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து குடும்ப தலைவி உரிமை தொகை வாங்க தகுதி இல்லைன்னு இவங்க ஒரு முடிவு எடுத்ததே வந்து அது அதை மக்களுக்கு எதிரான, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான பாகுபாடு. அதனால் அப்படிப்பட்ட பாகுபாடெல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே சம உரிமை கிடைக்கிற மாதிரி எல்லாருடைய உரிமைகள்லேயும் எந்த பாகுபாடும் இல்லாமல் மாற்றம் இல்லாமல் அனைவருக்கும் தருவது தான் திட்டம். அதுதான் செஞ்சுருக்கோம்.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விஷயங்களை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. அதாவது இப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக இரண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சார்.
இல்லை, நாங்கள் போன தேர்தல் ஆயிரம் எப்படி சாத்தியமாகுன்னா நீங்கள் அது
இது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா அவர்கள் திமுக வாங்கி வைத்த கடன் அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது நமக்கு தெரியும் இல்லையா?
நீங்கள் நீங்கள் ஆமாம் சரி, திமுக வாங்கி வச்ச கடன் நாலரை அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க. அதில் நாலு நாலரை லட்சம் கோடி கொள்ளை அடிச்சிட்டாங்க. அப்போது எங்கே அந்த பணம் இருக்கும்? மக்களுக்கு இங்கே போய் சேரும். நான் கேட்குறேன், நீங்கள் இந்த திட்டத்துக்கு அரசு பணத்தை ஏன் நீங்கள் செலவழிக்கிறீங்க அல்லது இவ்வளோ பணம் ஏன் அதுக்கு விரயமாக்குறீங்கன்ற கேள்வி நீங்கள் எழுப்புனீங்கன்னா, நீங்கள் எங்கேயோ ஒரு நாட்டில் இருக்கிற கம்ப தொழில் தொழில் தொடங்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு இங்கேருந்து விமானத்தில் தனி குடும்பத்தோடு போய் தனி விமானத்தில் போய் அங்கே தங்கி அவங்களுக்கு விருந்து வச்சு அவங்கள கூப்பிட்டு வந்து இடத்த சும்மா தரீங்க, மின்சாரத்தை சும்மா தரீங்க, கடன் அவங்களுக்கு வந்து ஆறு மாதம் எல்லாத்துலேயும் விலக்கு தரீங்க, பல சலுகைகள் தரீங்க. அது என்ன? ஒரு ஒரு சாதாரண அடுத்த வேலை உணவுக்கு கஷ்டப்படுறவங்க, ஒரு உழைக்கின்ற மக்களுக்கு பணத்தை செலவழித்தா அது பொருளாதாரத்தை பாதிச்சிடும். ஆனால் நீங்கள் தொழில் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து இங்கே அவன் சந்தைப்படுத்துறதுக்கு தான் இங்கே வருவான். அவன் சந்தை நிலவரம் சரியில்லைன்னா வேறு மாநிலத்துக்கு போவான், இல்லை வேறு நாட்டுக்கு போயிடுவான். அவனுக்கு எந்த இழப்பும் கிடையாது. அவன் வர்றது அங்கேருந்து வந்துட்டு அவன் பொருட்களை இங்கே வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதோடு அவன் சரி. அதனால் அப்படியெல்லாம் வந்து நீங்கள் தொழில் வளர்ச்சின்ற பெயரில் நம்முடைய பொருளாதாரத்தை வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போது இது ரெண்டாவது, இப்போது ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளோ நிதி நெருக்கடி இருக்குல்ல, இன்னைக்கு இவ்வளோ பொருளாதார சிக்கல் இருக்கு. அம்மா உணவகத்துக்கு அதை அந்த பொருட்களை விநியோகம் செய்த டியூசிஎஸ்க்கு பணம் தர்றதுக்கு மாநகராட்சிக்கு காசு இல்லை. அந்த டியூசிஎஸ் இன்னைக்கு திவால் ஆகிட்டு அவங்க வந்து பணத்தை மாநகராட்சி தரலன்ட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பெற்று தருவதற்கு முதலமைச்சருக்கு வக்கில்லை, துப்பில்லை, திராணி இல்லை, அறிவில்லை. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் செம்மொழி பூங்கா சீரமைக்கிறேன், கருணாநிதி பூங்கா சீரமைக்கிறேன்னு பல கோடி ரூபாய்களை கொண்டு போய் அதில் கொட்டுறீங்க. கொட்டிட்டு கேட்டால் பொ பொதுமக்களுக்கு வந்து ஒரு சுற்றுலா செய்கிறான்றீங்க. ஆனால் அதில் உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கினா அந்த டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அப்போ அடித்தட்டு மக்கள் அங்கே போகிறாங்களா? நீங்கள் யாரோ மேட்டுக்குடியினருக்கு வசதியானவங்களுக்கு அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உலா போகிற மாதிரி அங்கே போகணுன்றதுக்காக அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர், ஒரு நாளைக்கு நானூறு பேருன்னு நீங்களாக ஒரு வரையறை செஞ்சுக்கிட்டு அதுக்கு பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு ஆன்லைனில் புக் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு சுகத்தை தேடி தர்றதுக்காக இந்த அதுக்கு எத்தனை கோடி ரூபாய் வந்து அரசனுடைய பணத்தை செலவழிக்கிறீங்க? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இந்த நாட்டில் இருக்கிற அடித்தட்டு மக்களுக்கு ஒரு உதவி செய்யறது அல்லது அவங்களுக்கு சலுகை காட்டுறது, அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்குறது பொருளாதார இழப்புன்னா இப்போ இது என்ன பொருளாதார விரயம் இல்லையா?
சரிங்க சார், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு புரியுதா அப்படின்றதுதான் அந்த இடத்துல மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இல்லை, மக்களுக்கு நிச்சயமா புரியுமா? மக்களுக்கு புரியாம இல்லை. இன்னைக்கு சமூக ஊடகங்களும் உங்களை போல ஊடகவியலாளர்கள் ஓரளவுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் அந்த மீடியா மாஃபியாக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு சரியா ப செயல்படணும்னா கூட இன்னைக்கு சின்ன சின்ன அந்த யூடியூப் போன்ற சமூக ஊடகங்கள்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போகுது. இது இல்லாமல் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் ஊடகமாக மாறி இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் செல்போனே ஒரு ஊடகமாக மாறிட்டு அவங்க செய்திகளை பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால எல்லா தகவலும் நொடிக்கு நொடி வெளியே போயிட்டு தான் இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் தேர்தல் என்பது ஐந்தாண்டுக்கு தானே ஒரு முறை வரும். அதனால அவங்க வாக்கு உரிமையை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு தெரிஞ்சுதா தெரியலையான்றது, இவங்க சொன்னதெல்லாம் அவங்க நம்பினாங்களா, இவங்க பண்ற விளம்பரத்தெல்லாம் நம்பி இருக்காங்களா, இல்லை அவங்க வந்து பாதிப்புகளை உணர்ந்திருக்கிறாங்களான்னு தெரியும்.
கண்டிப்பா அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
சரி,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. இதுல அதிமுக திமுக அப்படின்னு மிகப்பெரிய கட்சிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இதோடைய விளைவு, இதோடைய பின் விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் நமக்கு கண்டிப்பா தெரிய வரும். அரசியல் ரீதியா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.